அலம் தர அன்னல்லாஹ யஅலமு மா ஃபிஸ் ஸமாவாதி வ மா ஃபில் அர்த். நபியே, நீங்கள் பார்க்கவில்லையா அல்லாஹ் வானங்கள் பூமிகளில் உள்ள எல்லாவற்றையும் அறிந்தவனாக இருக்கிறான் என்பதை. நீங்கள் மூன்று பேர் இருந்தால், எத்துணை பேர்? எத்துணை பேர்? மூன்று பேர் நீங்கள் இருந்தால் நான்காம் அவராக அல்லாஹ் இருக்கிறான். நீங்கள் ஐந்து பேர் இருந்தால் ஆறாம் அவராக அல்லாஹ் இருக்கிறான். நீங்கள் குறைவாகவோ கூடுதலாகவோ எவ்வளவு எண்ணிக்கையில் இருந்தாலும் அல்லாஹ் உங்களோடு தான் இருக்கிறான். சுப்ஹானல்லாஹ். நாளை மறுமையில் நீங்கள் செய்த செயல்களை அல்லாஹ் உங்களுக்கு அறிவிப்பான். முடிக்கிறான் அந்த வசனத்தை, இன்னல்லாஹ பிகுல்லி ஷைஇன் அலீம். எல்லாவற்றையும் அறிந்தவன் அவன். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மேலும் சொல்கிறான், சூரத்துல் அன்ஆம் 59வது வசனம்,
وعنده مفاتح الغيب لا يعلمها إلا هو يعلم ما في البر والبحر وما تسقط من ورقة إلا يعلمها.
மறைவானவற்றின் எல்லாவற்றின் அறிவையும் அவன் வைத்திருக்கிறான். கடலிலே நிலத்திலே என்ன நடக்கிறது என்ற எல்லா அறிவும் அவனிடத்திலே இருக்கிறது. இந்த பூமியில் ஒரு இலை கூட கீழே விழாது அல்லாஹுடைய அறிவில்லாமல். உள்ளத்திற்கு சொல், ஒரு மரத்திற்கு அருகிலே சென்றால் அதிலிருந்து ஒரு இலையை எடுத்து சொல், இந்த இலை இந்த உலகத்தில் கீழே விழுந்திருக்காது அல்லாஹ்வின் அறிவில்லாமல் என்று. அல்லாஹ் சொல்கிறான் அந்த வசனத்தில்,
ولا حبة في ظلمات الأرض ولا رطب ولا يابس
إلا في كتاب مبين. இருளில், பூமியின் இருளில் புதைந்து கிடக்கின்ற கடுகு விதை வித்து அது உலர்ந்தாலும் காய்ந்தாலும் சரி, அதுவும் அல்லாஹுடைய புத்தகத்தில் இல்லாமல் இல்லை. அவனுக்கு உன்னுடைய போனில் என்ன இருக்கிறது என்று தெரியாதா? உன் தந்தைக்கு தெரியாமல் இருக்கலாம், உன் தாய்க்கு தெரியாமல் இருக்கலாம், உன் மனைவிக்கு தெரியாமல் இருக்கலாம், உன் நண்பருக்கு தெரியாமல் இருக்கலாம். அல்லாவிற்கு உன் மொபைலில் என்ன இருக்கிறது என்று தெரியாதா? அல்லாவிற்கு யூடியூபில் எதை நீ பார்க்கிறாய் என்று தெரியாதா? அல்லாவிற்கு நீ கூகுளில் எதை தேடுகிறாய் என்று தெரியாதா? அல்லாஹு அர் ரகீப், அல்லாஹு அஸ்-சமீ, அல்லாஹு அல் பஸீர்.
அவனுடைய இந்த வெட்க குணத்தை கடைபிடிக்காதவர்கள் மீது அல்லாஹ் கொடுக்கக்கூடிய தண்டனை மிக பயங்கரம். ஒருவன் அல்லாஹ் என்னை பார்க்கவில்லை என்று நினைத்தால் அவன் யார்? அல்லாஹ்வுடைய பார்வையை மறுத்தவன் யார்? காஃபிர். அல்லாஹ் உங்களை பார்க்கவில்லை என்று எண்ணிதானே கதவுகளை அடைத்து ஜன்னல்களை அடைத்து அவ்வளவுதான், யாரும் பார்க்கவில்லை, இப்போது நான் பார்க்கலாம் என்று திறக்கிறாய். அல்லாஹுவை உன்னை பார்ப்பவர்களிலேயே கடைசி தரமுடையவனாக ஆக்கி விடாதே. ஆக்கினால் கேள் இந்த நபி மொழியை, லஅலமன்ன அக்வாமன் மின் உம்மதி, என் சமூகத்தில் சில மனிதர்கள் வருவார்கள், நாளை மறுமையில் திஹாமாவுடைய மலைகள் அளவு நன்மைகளை சுமந்து வருவார்கள். யார் அவர்கள்? உங்களுடைய தோளில் இருந்து வருவார்கள், உங்களுடைய வார்த்தைகளை கொண்டு பேசுவார்கள், நாவை கொண்டு பேசுவார்கள். நீங்கள் இரவு வணக்கத்தை எடுத்துக்கொள்வதை போன்று இரவு வணக்கத்தை எடுத்துக் கொள்வார்கள். கியாமுல் லைலை தொழுவான். ரசூலுல்லாஹ் சொன்னார்கள் சஹாபாக்களை பார்த்து, இந்த மனிதன் நாளை மறுமையில் வருவான், ஆனால் நன்மைகள் திஹாமாவுடைய அளவு மலைகள் அளவு இருந்தாலும் அல்லாஹ் தூசிகளாக அதை பறக்க விட்டு விடுவான். யா அஹி, தூசிகளாக பறக்க விடப்படும். யார் இந்த நஷ்டத்துக்குரியவன்? யார் இந்த இழிவுக்குரியவன்? தொழமாட்டானா? ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், இரவு வணக்கத்தை எடுத்துக்கொள்வான், வெளிப்படையான வாழ்க்கையில் அல்லாஹ்வை பயப்படுவான். அதான் சொன்னால் பள்ளிக்கு செல்வான், பேசினால் அல்லாஹ்வை பற்றி பேசுவான், அல்லாஹ்வுடைய தீனை பற்றி பேசுவான். ஆனால் கதவுகள் அடைக்கப்பட்டு யாரும் இந்த உலகத்தில் பார்க்கவில்லை என்றால் வஇதா ஹலவ் பிமஹாரிமில்லாஹி இன்தஹகூஹா, அல்லாஹ்வுடைய சட்டங்களை முறித்து விடுவான் தனிமையில் என்று சொன்னார்கள். அல்லாஹ்வோடு வெட்க குணத்திலே நடந்து கொள்ளாத இந்த அடியானுக்கு நாளை மறுமையில் அல்லாஹ் கொடுக்கக்கூடிய தண்டனை தூசிகளாக அவனுடைய நன்மைகள் பறக்க வைக்கப்படும். நான் பயமுறுத்தவில்லை, ஆனால் உணர்ந்து பார். உன் தாய்க்கு நீ கொடுக்கக்கூடிய வெட்க உணர்வை, உன் பிள்ளைக்கு நீ கொடுக்கக்கூடிய வெட்க உணர்வை, உன் சகோதரனுக்கு, நண்பனுக்கு, உன் ஆசிரியருக்கு, உன் வீட்டின் வேலையாளுக்கு கொடுக்கக்கூடிய வெட்க உணர்வை ஏன் உன்னை படைத்த ரப்புக்கு நீ கொடுக்கவில்லை? நான் கொடுக்கவில்லை. அல்லாஹ் என்னை பார்க்கிறான் என்பதை நான் அறிந்தால் எப்படி நான் தூங்குவேன் தொழுகாமல்? அப்படி உறங்கி தூங்கிவிட்டால் எழுந்திருக்கும் போது அல்லாஹ் என்னை அவனுடைய கடமையை நிறைவேற்றாதவனாக பார்க்கிறானே என்ற வெட்கத்தால் உருகி அல்லாஹ்விடத்திலே மண்டியிட்டு இருக்க மாட்டேனா? ஆனால் தொழுகையை விடுவதெல்லாம் இன்று நமக்கு ஏதோ அவ்வளவுதான்.
சுப்ஹானல்லாஹ். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹ்வோடு உண்மையான முறையில் வெட்க குணத்தோடு நடந்து கொள்ளுங்கள். என்ன தெரியுமா அப்படி என்றால், அன் தஹ்ஃபத ரஅஸ வமா வஆ, உன் தலையையும் அது சூழ்ந்திருக்கக்கூடியவற்றையும் உன் வயிற்றையும் அது சூழ்ந்திருக்கக்கூடியவற்றையும் பாதுகார். சுப்ஹானல்லாஹ். உன் கண்ணை பாதுகார் வெட்க குணத்தோடு. அல்லாஹ்வின் பார்வை உன் கண்ணின் மீது இருக்கிறது, தவறானதை பார்க்காதே. உன் காதை பாதுகார், அல்லாஹ் அனுமதித்ததை தவிர வேறு எதையும் கேட்காமல். உன் நாவை பாதுகார், அல்லாஹ் அனுமதித்ததை தவிர எதையும் பேசாமல். அல்லாஹ்வோடு வெட்க குணத்தோடு நடந்து கொள்பவன் எப்படி பிறருடைய மானத்தை பற்றி பேசுவான்? எப்படி பிறருடைய குறைகளை பற்றி பேசுவான்? தன் குறையால் வெட்கி கூடியிருக்க மாட்டான் அவன்? தன்னை பார்த்து அழுதிருக்க மாட்டான் அவன்? ஃபலா துஸக்கு அன்ஃபுஸக்கும், உங்களை நீங்களே பரிசுத்தப்படுத்திக் கொள்ளாதீர்கள். அல்லாஹ் தான் அறிந்தவன், அல்லாஹ்வை அஞ்சியவர்கள் யார் என்று. நாவை பாதுகாருங்கள், வயிற்றையும் அது சார்ந்த உறுப்புகளையும் கற்பை பாதுகாருங்கள். ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், யா ஷபாப், வாலிபர்களை கேளுங்கள், இரண்டு உதடுகளுக்கு இடையே இருக்கக்கூடிய நாவையும் இரண்டு தொடைகளுக்கு இடையே இருக்கக்கூடிய மர்ம உறுப்பையும் பாதுகாப்பதற்கு, ஹலாலான முறையில் பயன்படுத்துவதற்கு யார் எனக்கு வாக்களிக்கிறார்களோ அவர்களுக்கு சொர்க்கத்திற்கான வாக்குறுதியை நான் அளிக்கிறேன். ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். சுப்ஹானல்லாஹ். இப்னு கய்யிம் ரஹிமஹுல்லாஹ் அழகான வார்த்தையில் சொல்லுவார்கள், யார் பாவம் செய்யும் போது அல்லாஹ்வை பயப்படவில்லையோ நாளை மறுமையில் அவனை தண்டிக்கும் போதும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வெட்கமடைவதில்லை. பாவம் செய்யும் போது யார் வெட்கத்தை அல்லாஹோடு கடைபிடிக்கவில்லையோ அவரை தண்டிக்கும் போதும் நாளை மறுமையில் அல்லாஹ் வெட்கத்தை கடைபிடிப்பதில்லை. யார் பாவம் செய்யும் போது அல்லாஹோடு வெட்க குணத்திலே நடந்து கொள்வானோ நாளை மறுமையிலும் அல்லாஹ் அதே குணத்தோடு நன்மைகளை கொடுக்கும் போதும் அவனை மன்னிக்கும் போதும் நடந்து கொள்வாள் என்று.